இறைவன் மிக பெரியவன். அவனுடைய படைப்பாற்றலையும் அதனுடைய வீரியத்தையும் அதன் பிரம்மாண்டத்தையும் கற்பனை செய்து பார்ப்பதற்கு நூற்றில் புள்ளி ஒரு சதவீதம் கூட வாய்ப்பற்றவர்களாய் இந்த பிரமிப்பை பார்க்கிறோம். எப்படி சொல்லிவிட முடியும்? எதை போற்றிவிட முடியும்? இப்படி ஒன்றை யாரால் படைக்க முடியும்? மனிதனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பிரம்மாண்டங்களை இறைவன் படைத்திருக்கிறானே, இந்த படைப்பாற்றலின் நுணுக்கங்களை அறியக்கூட முடியாதவர்களாய்த்தானே வாழ்ந்து முடிந்து மண்ணறைக்குள்ளே சென்று விடுகிறோம். இப்படிப்பட்ட காட்சிகளை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு, நம் குழந்தைகளுக்கு நிச்சயமாக காட்ட வேண்டும். இந்த ஏழு வானத்தை தாண்டி இறைவன் இருக்கிறானாமே, அப்படி இந்த வானத்தை தாண்டி மேகத்தை தாண்டி என்ன இருக்கிறது? இந்த இருட்டு பிரபஞ்சத்திற்குள் என்ன இருக்கிறது? இதோ இந்த பூமி பந்து எப்படி சுழன்று கொண்டிருக்கிறது, இதனுடைய காட்சிகள் எப்படி, இதனுடைய வீச்சு எப்படி, எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கின்றன, எப்படியெல்லாம் இவை இயங்குகின்றன. எந்த ஒரு துகளுமே சாதாரணமாக ஒரு இடத்தில் சும்மா படுத்து தூங்குவது கிடையாது. இயங்கிக் கொண்டு உருண்டு கொண்டு பிறண்டு கொண்டு தான் இந்த பிரபஞ்சத்தில் சுற்றி கொண்டு இருக்கிறது. அதில் எத்தனை எத்தனை ஒளியை உமிழக்கூடிய நட்சத்திரங்கள் எவ்வளவு வேகத்தில் இவையெல்லாம் சுற்றி கொண்டு இருக்கின்றன, எதை சுற்றி கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொன்றும் சுற்றி வந்து முடிப்பதற்கு தன் சுற்றுப்பாதையை வைத்திருக்கிறது. அந்த சுற்றுப்பாதையை நிர்மாணம் செய்வது யார்? சூரிய பந்தை இப்படி நம்மளால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? இங்கிருந்து பார்க்கும்போது சூரியன் எப்படி தெரிகிறது? நிலாக்கள் எப்படி தெரிகின்றன? பூமிக்கு ஒரே ஒரு நிலா இருக்கிறது, சில கோள்களுக்கு பல நிலாக்கள் இருக்கிறது. இந்த நிலாவினுடைய இயக்கத்தை நாம் உணர்ந்து பார்த்திருக்கிறோமா? நிலாவிலிருந்து பூமியை பாருங்கள், இப்படித்தான் இருக்கும். நாம் சிறு பிள்ளைகளுக்கு இப்படி என்றைக்காவது இவற்றை சொல்லிக் கொடுத்து இதன் பிரம்மாண்டத்தை, இந்த படைப்பின் பேர் அதிசயத்தை நம்மால் விவரித்து சொல்ல முடிகிறதா? தினமும் வீட்டு பஞ்சாயத்துகளை பேசி கொண்டிருக்கிற நாம் அல்லாஹ்வின் படைப்பின் பேரருளை பற்றியும் இந்த படைப்பின் பிரம்மாண்டங்களை பற்றியும், இதோ நிலாவில் ஒரு மலையை பிளந்து போடக்கூடிய அளவிற்கு பள்ளம் இருக்கிறதாமே, இந்த பள்ளத்தினுடைய தன்மையை பற்றியும் நாம் என்றைக்காவது பேசி இருக்கிறோமா? நாம் முதலில் பெரியவர்கள் என்றைக்காவது அமர்ந்து யோசித்து சுபஹானல்லாஹ் சொல்லி, அல்லாஹ் இத்தனையும் படைத்து என்னையும் படைத்திருக்கிறான், நான் இவர் இந்த பிரம்மாண்டத்திற்கு முன்னால் நான் யார் என்று யோசித்து பார்த்தாலே என்னுடைய ஆணவம், என்னுடைய அகங்காரம், என்னுடைய திமிர், நான் என்கின்ற பெருமை அனைத்தும் அழிந்து போகும் அல்லவா? இதோ இந்த பூமி பந்தில் உங்கள் ஊர் எந்த ஊர் என்று கண்டுபிடியுங்கள். இத்தனை பிரம்மாண்டத்தில் உங்கள் பெருமை எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள்.
இத்தனை பெருமைக்கு நடுவில் உங்களுடைய பாரம்பரியம் பரம்பரை எதை சுமந்தது என்று கண்டுபிடியுங்கள். உங்களுடைய திமிரும் ஆணவமும் கர்வமும் அழித்து விடலாம் என்ற நோக்கும் இதில் எங்கிருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். மக்களை ஏமாற்றுகிறார்களே அரசியல்வாதிகள், அவர்களுடைய திமிரெல்லாம் இதில் எங்கிருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். முடியுமா? முடியுமா? மனிதனால் முடியுமா? ஆனால் இறைவன் சொல்கிறான், இவற்றை நான் தான் படைத்தேன், இவற்றை உங்களுக்காக நான் உருவாக்கினேன், பாருங்கள், இதை நான் அழிப்பேன் என்று இறைவன் ஒருவன் சொல்கிறான். இறைவன் என்ன சொல்றான்? இது அத்தனையும் இத்தனை பிரம்மாண்டத்தையும் நான் படைச்சேனே, இந்த சூரியன் வெளிச்சத்தை தந்து கொண்டிருக்கிறதே, இது ஒரு நாள் தீர்ந்து போகும், இது நிச்சயம் ஒரு நாள் அழிந்து போகும், நான் அழிப்பேன், ஒன்றுமில்லாமல் ஆக்குவேன் என்று இறைவன் சொல்கிறான். இதை நாம் நிச்சயமாக யோசிப்பவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் இந்த காட்சிகளை உங்களுடைய மனக்கண்ணில் ஓட்டி பாருங்கள். இப்போது எதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தெரியுமா? பூமியை போன்றதொரு இன்னொரு கோளை பார்க்கிறீர்கள். அது இன்னொரு பந்து. இப்படி பல பந்துகள் பிரபஞ்சத்தில் உருண்டு கொண்டிருக்கின்றன. ஒரு விண்கோள் வந்து அடித்து அதனுடைய தடம் பதிந்த இடம்தான் அந்த இடம். இன்னொரு கோள்களினுடைய இடங்களை பாருங்கள். மலைகள், மேடுகள், பள்ளங்கள், முகடுகள் அனைத்தும் இருக்கின்றன. ஆனால் அதில் உயிரினங்கள் இல்லை. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியில் தான் இறைவன் உயிரினங்களை இந்த தருணத்தில் வைத்திருக்கிறான். இதற்கு முன்னாடி உயிரினங்கள் எங்கிருந்தது? நமக்கு பிறகு உயிரினங்கள் எங்கு இருக்க போகிறது? இந்த பூமியை அழித்த பிறகு இறைவன் என்ன செய்வான்? அது அனைத்தும் அவனுடைய திட்டம். நம்முடைய மூளைக்கு உணர்வதற்கு இறைவன் அந்த ஆற்றலை தரவில்லை. சுபஹானல்லாஹ். இந்த பிரபஞ்சத்தையும் இந்த நிறங்களையும் இந்த நிலாவினுடைய ஆற்றலையும் இறைவன் படைத்து தந்திருக்கிற பேரெழிலையும் பார்க்கும்போது இறைவனுடைய திட்டம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கும்? அதற்கு முன்னால் நாம் யார்? சுஜூதில் இருந்து இறைவனே உனக்கு நான் அடிமை, உன்னுடைய வாக்கின்படி நான் செயல்பட்டாக வேண்டும், எனக்கு நீ வழிநடத்து என்று இறைவன் தந்த கட்டளைப்படி வாழ்வேன் என்று ஒப்பு கொடுப்பதை தவிர இந்த பிரம்மாண்டங்களை பார்க்கும்போது வேறு ஏதாவது மனிதனுக்கு தோன்றுமா? இன்னொன்று, இவை அத்தனையும் வானத்தில் இருக்கக்கூடிய மற்ற கோள்களை பற்றிய காட்சிகள். பல கோள்களில் இவையெல்லாம் இருக்கிறது. எரிமலைகள் வெடிக்கிறது. பல கோள்களில் பனி மூட்டங்கள், காற்று, புகை நிறைந்து கிடக்கிறது. ஒவ்வொரு கோளை பற்றியும் ஆராய்ச்சி செய்து இன்றைக்கு அறிவியல் சொல்லுகிற அத்தனையும் இறைவன் திருக்குரானிலே சொல்லிவிட்டான். இந்த விடயங்களை யோசிக்கிற போது இன்னொன்று என்ன விளையும் தெரியுமா? மனிதனுக்கு எவ்வளவு பெரிய கவலைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம், எவ்வளவு பெரிய வேதனைகள், எவ்வளவு பெரிய கொடுமைகள், எவ்வளவு பெரிய இழப்புகள், எவ்வளவு பெரிய அவமானங்கள், அசிங்கங்கள், கேவலங்கள், புறக்கணிப்புகள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் இந்த பிரம்மாண்டங்களை படைத்த இறைவன் முன்னால் அவனுடைய அடியானாக நான் இருக்கிறேன் என்று நாம் பணிந்து கிடக்கிற போது என் இறைவன் என்னை மீட்டெடுப்பான்.
இத்தனைக்கும் கீழே என்னுடைய பிரச்சனை பெரிது இல்லை. நிலாவினுடைய இடத்திலிருந்து என் பிரச்சனையை பார்க்கிற போது என் பிரச்சனை பெரியது இல்லை. ஏன்? அந்த நிலாவையும் படைத்த இறைவனிடத்தில் இந்த பிரச்சனையை விட்டுட்டு வந்திருக்கனே, நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று ஒரு அடியான் நினைப்பானே. அதற்காக வானத்தை பாருங்கள், பூமியை பாருங்கள், கோள்களை பாருங்கள், நட்சத்திரங்களை பாருங்கள். இறைவன் உருவாக்கி வைத்த அந்த பேரதிசயங்களை, பேரண்டத்தை நீங்கள் பாருங்கள், பாருங்கள், உணருங்கள்.